ஓம்.
மறவர் குலம் அப்படின்னா வேடுவர் குலம். மறவர் குலத்தில் ஒருத்தி பொருட்டு அந்நாள் ஓர் இள வடிவ முழுக்க நரைத்த விருத்த வேதியன். இள வடிவமாக முருகப்பெருமான் அழகில் சிறந்தவன் முருகப்பெருமான். ஆயிரம் மன்மத மன்மதா சொல்லுவா. அப்படி அழகா இருக்கிற முருகப்பெருமான் தன்னை ஒரு வேடுவருவனாக மாற்றிக்கொண்டு மறவர் பொறுப்பில் ஒருத்தி பொருட்டு அந்நாள் இள வடிவ முழுக்க நரைத்த விருத்த வேதியன் அப்படின்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமான் சொல்றார். அந்த வள்ளியினுடைய காதலுக்காக தேவர்களெல்லாம் மூவர்களெல்லாம் போற்றுகின்ற சுப்பிரமணிய சுவாமி, தேவர்களே வந்து பார்க்க முடியாத அந்த சுவாமி ஓடோடி வந்து மலைக்குரத்தியை காதல் செஞ்சு அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்கிறார். கைப்பிடித்தல்னா தமிழில் கல்யாணம் கொள்ளுதல்னு பேர். தினைப்புனத்தில் குரத்தியை கைப்பிடித்த பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பாடியிருக்கா. அந்த ஒரு வார்த்தைக்காக இந்த சித்திரத்தை அமைச்சிருக்கிறோம். வள்ளி வந்து என்ன பண்ணுறேன்னா, மகாவிஷ்ணு சக்கராயுதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை கொடுத்து திருவிழி மயிலை அப்படிங்கிறதுல தபஸ் இருக்கார். 101 தாமரைகளை கொண்டு வந்து அந்த மானசீக தாமரையினாலே சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தார். சிவபெருமான் அந்த மனசுக்குள்ளேயே போய் அந்த 2 தாமரையை ஒழிச்சு வச்சுட்டார். அது ஒரு தாமரை காணாத சுவாமியை என்ன பண்ணார், தாமரை மலர்கள் இல்லையே, என் கண்களையே கமலக்கண்ணன் சொல்றா, என்னுடைய கண்களை உனக்கு தானம் கொடுத்தேன். மகாவிஷ்ணு தன்னுடைய கண்களை கொடுத்துடுறார். அந்த கொடுத்த இடம் திருவிழி மிழிலைன்னு பேர். விழியை கொடுத்தனால திருவிழி மிழலைன்னு பேர். அந்த விழியை எதுக்கு கொடுத்தார், எதுக்கு தபஸ் பண்ணார்னா சக்கராயுதம் வேணுங்கிறதுக்காக. அப்போ சுவாமி வந்து சிவபெருமான் அந்த சக்கர பிரதான சுவாமின்னு அந்த சக்கரத்தை விஷ்ணுக்கு கொடுத்த இடம் அந்த திருவிழிமேலே. நீங்கள்லாம் போய் பார்க்கலாம், ரொம்ப சிறப்பான ஸ்தலம். அதை கொடுத்த நினைச்சுண்டு சுவாமி ரங்கநாதரா படுத்துட்டு இருக்கும்போது கண்ணை மூடின்னு படுத்துட்டு இருக்கார். அந்த கண்ணுலேருந்து 2 பாஷ்யம் விழுறது. சுவாமி நடராஜருடைய நாட்டியத்தை நெஞ்சில் வச்சுட்டு இருக்கார். அந்த நாட்டியம் ஆடும்போது சுவாமியோட மூச்சுக்கு அஜபா நடனம் ஏற்படுறது. அதை பார்த்து சந்தோஷப்பட்ட சுவாமி எனக்கு கருணை மூர்த்தி சக்கரத்தை தந்தாரேன்னு நினச்ச போது கண்ணுலேருந்து 2 சொட்டு தண்ணி விழுது. அதில் மேலேருந்து விழுந்த சொட்டு தேவலோகத்தில் விழுந்தது, யானைகிட்ட விழுந்தது தேவ யானை, யானை வளர்த்தது. இன்னொரு சொட்டு வள்ளிக்கிழங்கு இருக்கிற இடத்துல காட்டில் மானுக்கிட்ட போய் விழுந்தது. அந்த மான் வயிற்றில் பிறந்த வள்ளி மானு, அதனால மானுக்கு பிறந்த வள்ளி வள்ளி மான். சுரநாட்டால் ஒரு தேன் வந்து ஒரு மான். இவ வள்ளி மானுக்கு பிறந்த வள்ளியை காதல் செய்து வேடுவனாக முருகன் வந்த கோலம், வேட்டுவனாக எங்கள் அம்பு வில்லு வச்சுண்டு வேட்டுவை கொண்ட போட்டுண்டு கையில் குடைவாள் கத்தி வச்சுண்டு வேட்டுவர் ஆடை உடுத்தி புலித்தோல் மரத்தோல்லாம் போட்டுண்டு மயில் வாகனனாக மாலை அணிந்து கல்யாண முருகனா இங்கே வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறா. இவ வந்து கொட்டு மேளமெல்லாம் கொட்டி ஐயர்லாம் வச்சு அக்னி வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா படத்தில் போடுறா. உண்மையாக என்ன நடந்ததுன்னா, காதல் செய்த முருகன் ஓடோடி வந்து இவளுடைய பாணிக்கிரகணம்ங்கிற கைப்பிடிச்ச நிகழ்ச்சி தான் நடந்தது. அதனால திணைப்புனத்தில் குரத்தியை கைப்பிடித்த பெருமாள் என்கின்ற படத்தில் முருகப்பெருமான் தன்னுடைய வலது கையினாலே வள்ளியினுடைய வலது கையை பிடிச்ச மாதிரி படம் நிறைய படத்தில் பார்த்துருப்பேன், கையெல்லாம் மாறி இருக்கும். தவறான படங்கள் வரக்கூடாது என்பதற்காக வலது கையை மாற்றி நிற்கிறதும் தன்னுடைய வலது இடது காலை இந்த பக்கம் நிமித்தி வலது காலை நேராக காட்டியிருக்கா. என்னைக்கு முருகன் நின்றுச்சு நேராக இருப்பேன், நான் கால் மாற மாட்டேன்னு இடத்த மாற்றாத மாதிரி காட்டியிருக்கா. முருகப்பெருமான் அதே மாதிரி காலை மாற்றி வலது கால் அவளுக்கு இடது காலுக்கு இடம் கொடுத்து வலது காலை நேராக வச்சு அர்த்த நிறுத்த பதம்ங்கிற பதத்தில் நிற்கிற மாதிரி ஒரு போஸை கொடுத்து இடுப்பில் கையை வச்சுட்டு இருக்கா. ஏன்னா அறை வந்து பாதி என்னில் பாதி நீன்னு சொல்கிற மாதிரி, இனிமேல் நான் பாதி நீ பாதிங்கிற மாதிரி சிவன் அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி முருகன் இடுப்பில் கையை வச்சுட்டு அவளுக்கு பாதி இடம் கொடுத்ததான் சாட்சி சொல்கிற மாதிரி இந்த படம் அமைந்திருக்குது வெற்றிவேல் முருகனுக்கு.
கருப்பையில் சுக்கில துளைத்து உற்பவித்து மருகாதே. கருப்பையில்
கருப்பையில் சுக்கில துணை உத்பவித்து மருகனே.
கபட்ட சட்டற்கு இதட்ட சித்திர தமிழ்கள் உரையாதே.
சித்திர தமிழ் கண்ணுரையாதே.
விருப்பமுற்று துதித்தனை பற்றல கருடியே.
விருப்பமுற்று துதித்தனை பட்டண கருது நீயே.
வெளிப்பட பற்றிட படுத தருக்கி மகிழ்வோனே.
வெளிப்பட பற்றிடப்படுத்த கருக்கி மகிழ்வானே.
பரப்பரதை
தொலைத்த சக்தி படை சமரவேலே பணி குலத்தை கவர்பதற்கு அடித்த மகிழானே. புறத்தே சிவத்தை முற்ற பரப்பும் இசையோனே. தினை புனதே புறத்தியை கைப்பிடித்த பெருமாளே. கபட சித்திர தமிழ் கண்ணுரையாரே விருப்பமுற்ற துதித்தனை பற்றன கருவினியே இணை புனத்தை குரத்தியை கைபிடித்த பெருமாளே.
இணை புனத்தை கைப்பிடித்த பெருமாளே. ஏ.